திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஐந்தாம் திருமொழி. எப்படி இருக்குன்னா, தோழியர் இருவர் எம்பெருமானது எளிமையையும் மேன்மையையும் எதிர் எதிராக கூறுதல். பதவுரை இருக்கு, இணைப்பில் நீங்க பார்க்கலாம். சுலபமான பதிகம், நன்னா அனுபவிச்சு படிக்கலாம். இப்படி இருக்கு. மானமருமென் நோக்கி வைதேவியின் துணையா கான் அமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காடேடி. கானமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிகள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே. மான் அமருமென் நோக்கி வைதேவியின் துணையா காணமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காடேடி. கான் அமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிக்கள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே. தந்தை தழைகளற தோன்றிப்போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காணேடி. நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் தான் வளர்ந்தான் நான் முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான் சாழலே. தந்தை தழைகழல தோன்றிப்போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காணேடி. நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான் முகர்க்கு தந்தை கான் எந்தை பெருமான் கான் சாழலே. ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடித்தாழ் உளரார் வைத்த தயிருண்டான் காணேடி. தாழ்குழலார் வைத்த தயிருண்டவன் வயிறு எவ்வேழ் உலகுண்டும் இடமுடைத்தால் சாழலே. ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடித்தாழ் குழலார் வைத்த தயிருண்டான் காணேடி. தாழ் குழலார் வைத்த தயிருண்டவன் வயிறு எவ்வேழ் உலகும் உண்டு இடமுடைத்தால் சாழலே. அறியாதார்க்கு ஆன் ஆயன்னாகிப் போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டு வந்தான் காணேடி.
உரியார் நறுவெண்ணை உண்டு வந்த பொன்வயிற்றுக்கு இருநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே. அறியாதார்க்கு ஆன் ஆயன்னாகி போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டு வந்தான் காணேடி. உரியார் நறுவெண்ணை உண்டு உகந்த பொன்வயிறுக்கு இருநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே. வண்ணக்கருங்குழல் ஆட்சியால் முத்துண்டு கண்ணிக்கரும் கண்ணிக் குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி. கண்ணிக் குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் எண்ணற்கு அரியன் இமையோர்க்கும் சாழலே. வண்ணக்கருங்குழல் ஆட்சியால் முத்துண்டு கண்ணிக் குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி. கண்ணிக் கருங்குயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் எண்ணற்கு அரியன் இமையோர்க்கும் சாழலே. கன்ற பறை கரங்க கண்டவர்தம் கண்களிப்ப மன்றில் மரக்கால் கூத்து ஆடினான் காணேடி. மன்றில் மரக்கால் கூத்து ஆடினான் ஆகிலும் என்றும் அரியன் இமையோர்க்கும் சாழலே. கன்ற பறை கரங்க கண்டவர்தம் கண்களிப்ப மன்றில் மரக்கால் கூத்து ஆடினான் காணேடி. மன்றில் மரக்கால் கூத்து ஆடினானாகிலும் என்றும் அரியன் இமையோர்க்கும் சாழலே. கோதை வேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறு இடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் காணேடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் முன் உண்டுமிழ்ந்தான் சாழலே. கோதை வேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னன மன்னவனால் சொல்லுண்டான் காணேடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டானாகிலும் ஓதநீர் வையகம் முன் உண்டுமிழ்ந்தான் சாயலே. பார் மன்னர் மங்க படை தொட்டு வெஞ்சமத்து தேர் மன்னர்காய் அன்னு தேரூர்ந்தான் காணேடி. தேர் மன்னர்காய் என்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலோன் சாழலே.
பார் மன்னர் மங்க படை தொட்டு வெஞ்சமத்து தேர் மன்னர்காய் அன்னு தேரூர்ந்தான் காணேடி. தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் ஆகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே. கண்டார் இறங்க கழிய குருள் உருவாய் வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் காணேடி. வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தானாகிலும் விண்டேழுலகுக்கும் மிக்கான் கான் சாழலே. கண்டார் இறங்க கழிய குரல் உருவாய் வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் காணேடி. வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் ஆகிலும் விண்டு ஏழுலகுக்கும் மிக்கான் கான் சாழலே. கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி. வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தினுள்ளே உளன் கண்டாய் சாழலே. கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டு அளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி. வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தினுள்ளே உளன் கண்டாய் சாழலே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.